இந்தியாவிலே தமிழ்நாடு தான் வளர்ச்சி அடைந்த மாநிலம்னு சொல்ற நீங்க எதுக்காக பணம் கேட்கறீங்க மத்திய சர்க்காரிடம்? நீங்க தானே சொல்றீங்க நாங்க வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம். அப்படி இருக்கும்போது பணம்
நம்ம கொடுக்காமலா வளர்ந்துச்சு, நம்ம கொடுத்து தான் வளர்ந்துச்சு.
அதான் நாங்க வளர்ந்துட்டோம்னு சொல்ற நீங்க எதுக்காக மத்திய சர்க்கார் வந்து பணம் கேட்கறீங்கன்னு தெரியும்.
நிதி ஒதுக்கீட்டுல வந்து தமிழ்நாட்டை மட்டும் புறக்கணிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாசிசங்களை வந்து புறக்கணிப்பாங்கன்னு சொல்லிட்டு உதயநிதி.
அவரு விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாக பேசுகிறார். அதாவது தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியினை வித்தவுட் பயாஸ், எந்த கருத்து வேறுபாடு இல்லாமல் வழங்குகிறது. நீங்கள் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டிய நான்காவது தூணாக இருக்கின்ற நீங்கள் மத்திய அரசாங்கம் வழங்கிய பணத்தை அந்தந்த தலைப்பிலே செலவழிக்கிறார்களா? யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் அவர்கள் பயன்படுத்த விதத்தை பணம் கொடுத்தவர்களிடம் போய் சென்று நீங்கள் இந்த நிதியை இப்படி வழங்கினீர்கள், இந்த நிதியை நாங்கள் இப்படி செலவு செய்தோம் என்று சொல்லியிருந்தால் அது நியாயம். பணம் வாங்குவாங்களா, இவங்க இஷ்டத்துக்கு செலவு செய்வாங்களா? எப்படி பணம் கொடுப்பாங்க?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில, பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியில பணம் கொடுக்காம இல்ல, பணம் அந்தந்த நேரத்துல கொடுத்துருக்கோம். வாங்கின வரிக்கு உண்டான வரி எவ்வளவு வந்து பெற்றோமோ அதற்கு வந்து மத்திய அரசு எவ்வளவு வச்சுக்கிச்சு, அவங்க தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கணும்னு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் புள்ளி விவரத்தை கொடுத்துருக்காங்க.
போச்சு கேட்டா
இதெல்லாம் மறைச்சி மக்கள்கிட்ட போய் எப்பயுமே பாரதிய ஜனதா கட்சினா மதம் சார்ந்த கட்சி, பாரதிய ஜனதா கட்சினாக்கா அது வந்து மக்களுக்கு வந்து எதுவுமே செய்யாது, தமிழகத்தை புறக்கணிக்குது இப்படின்னு ஒரு அவதூறை பரப்புகின்ற ஒரு கட்சியாகத்தான் இன்றைக்கு அவர் இருக்காங்க.
குறிப்பிட்ட ஜாதி கட்சி. ஒரு முக்கியமான விஷயம், அம்பேத்கர் மறைந்த பிறகு டெல்லியிலிருந்து மகாராஷ்டிராவுக்கு பம்பாய்க்கு அவருடைய பிரதத்தை எடுத்து வருகின்ற பொழுது அவருடைய டெட் பாடி கிடத்திய நிலையில் அந்த பிளைட் சார்ஜ் பாடியை கொண்டு வந்ததற்கான செலவு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று அம்பேத்கருடைய மனைவியிடம் பணத்தை கேட்டு பெற்ற கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த அளவிற்கு ஈவு இரக்கம் இல்லாதவர்கள், மனித நேயம் இல்லாத ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி என்பதை இந்த நேரத்தில் உங்கள் முன்பாக பதிவு செய்கிறேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கலைத்த பெருமை காங்கிரஸ் கட்சிக்கு தான் உண்டு. ஆனால் 356வது பிரிவை சிறிதும் பொருட்படுத்தாமல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை கலைக்க கூடாது என்று வாதம் செய்கின்ற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. 161, 162 அரசியல் பிரிவு பிரகாரம் இன்றைக்கு தமிழக கவர்னராக இருக்கின்ற மேதகு ரவி அவர்கள் மிக சிறப்பாக ஆட்சி செய்கிறார்கள். ஆனால் திமுகவும் சரி, அதனுடைய கூட்டணி கட்சிகளும் சரி, கவர்னரை பற்றி தேவையில்லாமல் பல்வேறு கருத்துக்களை சொல்வது நல்லது அல்ல, ஒரு நல்ல ஆட்சிக்கு அறிகுறியும் அல்ல. அதே போன்று பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் அரசியலமைப்பு சட்டத்தை வடித்து தந்த அம்பேத்கர் அவர்களை பெருமைப்படுத்தியது யார், அவருடைய பெருமையை குலைத்தது யார் என்பதையெல்லாம் சொல்ல வேண்டிய கடமையில் நாம் இருக்கின்றோம். அவர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த இடம், வளர்ந்த இடம், லண்டனில் படித்த இடம், மறைந்த இடம், பிறகு அடக்கம் செய்யப்பட்ட இடம், 5 இடங்களிலே நினைவு மன்றங்களை எழுப்பி அவருக்கு பெரும் புகழையும் பெருமையும் சேர்த்த கட்சி நமது பாரத பிரதமர் மோடி தலைமையில் இருக்கின்ற பிஜேபி கட்சி. மாறாக அம்பேத்கர் அவர்கள் தேர்தலிலே தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஜவஹர்லால் நேரு ஸ்பெஷல் பிளைட் எடுத்து சென்று அவரை தோற்கடிப்பதற்காக பிரச்சாரம் செய்தவர் பண்டிட் நேரு அவர்கள். மாறாக ஒரு முக்கியமான விஷயம், அம்பேத்கர் மறைந்த பிறகு டெல்லியிலிருந்து மகாராஷ்டிராவிற்கு பம்பாய்க்கு அவருடைய பிரதேசத்தை எடுத்து வருகின்ற பொழுது அவருடைய டெட் பாடி கிடத்திய நிலையில் அந்த பிளைட் சார்ஜ் பாடியை கொண்டு வந்ததற்கான செலவு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நமது அம்பேத்கருடைய மனைவியிடம் பணத்தை கேட்டு பெற்ற கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த அளவிற்கு ஈவு இரக்கம் இல்லாதவர்கள், மனித நேயம் இல்லாத ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி என்பதை இந்த நேரத்தில் உங்கள் முன்பாக பதிவு செய்கிறேன். இறுதியாக இந்திய அரசியலமைப்பு சட்டம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை சட்டம், இதனுடைய பிரியாம்பிள், முகப்புரை, இதையெல்லாம் கொஞ்சம் கூட சிதைக்காமல் அம்பேத்கர் அவர்கள் எழுதி தந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு வலுவூட்டுகின்ற வகையிலே பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். இந்த பெருமையினை மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்ற பணியிலே தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டிருக்கிறது என்பதை உங்கள் முன்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பேரவை தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலத்துக்கு மட்டும் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டை வந்து வழக்கம் போல புறக்கணிக்கப்படுகிறது சொல்லிட்டு பல கட்சி தலைவர்கள் சொல்றாங்க. கேரளாவா இருக்கட்டும், தமிழ்நாடா இருக்கட்டும், இருக்கக்கூடிய இப்ப காங்கிரஸ் இவங்கெல்லாம் சொல்றாங்க.
அதாவது தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியினை வித்தவுட் பயாஸ், எந்த கருத்து வேறுபாடு இல்லாமல் வழங்குகிறது. நீங்கள் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டிய நான்காவது தூணாக இருக்கின்ற நீங்கள் மத்திய அரசாங்கம் வழங்கிய பணத்தை அந்தந்த தலைப்பிலே செலவழிக்கிறார்களா, யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் அவர்கள் பயன்படுத்த விதத்தை பணம் கொடுத்தவர்களிடம் போய் சென்று நீங்கள் இந்த நிதியை இப்படி வழங்கினீர்கள், இந்த நிதியை நாங்கள் இப்படி செலவு செய்தோம் என்று சொல்லியிருந்தால் அது நியாயம். பணம் வாங்குவாங்களாம், இவங்க இஷ்டத்துக்கு செலவு செய்வாங்களாம், எப்படி பணம் கொடுப்பாங்க?
சார், இந்த பட்ஜெட்ல பார்த்தா தமிழ்நாடு பேரே வந்து நீக்கப்பட்டதா சொல்லிட்டு ஆளுங்கட்சி தலைவர் சொல்றாரு.
சார், அதாவது தமிழ்நாட்டிற்கு வேணும்னா நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்டு என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் இவங்க நிதி நான் இவ்வளவு ஒதுக்கிட்டேன், நீங்க பணம் கொடுங்கன்னு கேட்கல. உதாரணத்திற்கு நார்த் மெட்ராஸில் இருக்கிற மெட்ரோ சிஸ்டம், மெட்ராஸில் இருக்கின்ற அத்தனை மெட்ரோ சிஸ்டம் டிலே ஆனதுக்கு காரணம் தமிழக அரசு. நில ஆர்ஜிதம், லேண்ட் அக்விசிஷன் எடுப்பதிலே தாமதம். இவர்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு தான் திட்டத்தை வகுத்து தருகிறார்கள், அதுக்கு நிதி ஒதுக்கி ஆகிவிட்டது. மாறாக இவர்கள் அந்த குறிப்பிட்ட தூரத்திலிருந்து அதிக தூரத்தை இவர்களே நீடித்துக் கொள்கிறார்கள். அப்படி என்றால் அந்த நீடித்த தூரத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பட்ஜெட்டை தயாரித்து ரெவன்யூ ரயில்வே போர்டிடம் போய் அனுமதி பெற வேண்டும். இத்தனை வேலைகளையும் செய்யாமல் அமைச்சர்கள் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினாலும் பத்திரிகை இருக்கிறது என்ற ஒரு காரணத்தினாலும் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வது இது நாகரிகமான ஒரு காரியமாக திமுக செய்யவில்லை.
இந்த பொருளாதார பிரச்சனைக்கு வந்து ஒரு மாற்றம் தேவைன்னு சொல்லிட்டு வந்து மக்கள் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு.
எதுங்க?
இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துக்கு எந்த வளர்ச்சியும் இல்லை, இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைன்னு சொல்லியிருக்காரு.
பொருளாதார வளர்ச்சியில நல்லா நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவிலே தமிழ்நாடு தான் வளர்ச்சி அடைந்த மாநிலம்னு சொல்ற நீங்க எதுக்காக பணம் கேட்கறீங்க மத்திய சர்க்காரிடம்? நீங்க தானே சொல்றீங்க நாங்க வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம். அப்படி இருக்கும்போது பணம்
நம்ம கொடுக்காமலா வளர்ந்துச்சு, நம்ம கொடுத்து தான் வளர்ந்துச்சு.
அதான் நாங்க வளர்ந்துட்டோம்னு சொல்ற நீங்க எதுக்காக மத்திய சர்க்கார் வந்து பணம் கேட்கறீங்கன்னு தெரியும்.
நிதி ஒதுக்கீட்டுல வந்து தமிழ்நாட்டை மொத்தம் புறக்கணிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாசிசங்களை வந்து புறக்கணிப்பாங்கன்னு சொல்லிட்டு உதயநிதி வந்து சொல்லியிருக்காரு.
அவரு விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டாக பேசுறார்.
அதே போல அகழ்வாராய்ச்சிக்காக வந்து நிதி ஒதுக்கீடல, இது வந்து அகழ்வாராய்ச்சிக்காக நிதி வந்து ஒதுக்கப்படலைன்னு சொல்லிட்டு விஜய் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. அதாவது இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருக்கு அந்த அகழ்வாராய்ச்சி வந்து.
39 எம்பிக்கள் இருக்கிறாங்க. அங்க அவங்களுடைய உரிமை குரலை எழுப்பிட்டோம், உடனடியாக நிதி கிடைக்கும்.
இல்லை சார், போன பட்ஜெட்லயே புள்ளி விவரம் வந்து தலைவர் அண்ணாமலை கொடுத்துருக்காரு, உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் வந்து தமிழகம் புறக்கணிக்குதுன்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. இந்த தடவை அதான் சொல்லியிருக்காங்க. கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில, காங்கிரஸ் ஆட்சியில என்ன நடந்தது, எத்தனை முறை தமிழ்நாடு என்ற பெயர் உச்சரிக்கப்பட்டிருக்கு, இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில எத்தனை முறை தமிழ்நாடு என்று உச்சரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு புள்ளி விவரம் கொடுத்திருக்காங்க. எத்தனை கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க 10 ஆண்டு காலத்துல 10,000 கோடி, 10,000 சில்லற கோடி கொடுத்திருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய 10 ஆண்டு காலத்துல 1 லட்சம் சில்லற கோடி ரூபாய் வந்து தமிழகத்துக்கு கொடுத்திருக்காங்கன்னு புள்ளி விவரம் சொல்லியிருக்காங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன செய்தாலும் அவர்கள் வேண்டுமென்றே மக்கள் மனதை மாற்றுவதற்காக பொய்யான பிரச்சாரத்தை தமிழகத்திற்கு ஒன்றுமே செய்யவில்லை, ஒன்றுமே செய்யவில்லை.
பொய்யான பிரச்சாரம்
தமிழகம் முதலிடம் வகிக்கிறது என்று சொன்னால் அதற்கு மத்திய அரசினுடைய பணம் இல்லாமல் வகிக்கிறது என்று அவர்களால் சொல்ல முடியுமா என்று சொன்னால் சொல்ல முடியாது. அண்ணன் சொன்னது போல வந்து எந்த அக்கௌண்ட்லயும் கொடுக்குற பணத்தை கணக்கு சொல்றது இல்லை.
இல்ல, அந்த அந்த ஹெட்லேயே செலவு செய்யுது
அதுக்காக நம்ம வந்து செலவு செய்யறது இல்லை. ஆனா அதுக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில, பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியில பணம் கொடுக்காம இல்லை, பணம் அந்தந்த நேரத்துல கொடுத்துருக்கோம். வாங்கின வரிக்கு உண்டான வரி எவ்வளவு வந்து பெற்றோமோ அதற்கு வந்து மத்திய அரசு எவ்வளவு வச்சுக்கிச்சு, அவன் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கோன்னு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் புள்ளி விவரத்தை விட்டுருக்காங்க.
போர்ட்ஸ் கேட்டா
இதெல்லாம் மறைச்சி மக்கள்கிட்ட போய் எப்பயுமே பாரதிய ஜனதா கட்சினா மதம் சார்ந்த கட்சி, பாரதிய ஜனதா கட்சினாக்கா அது வந்து மக்களுக்கு வந்து எதுவுமே செய்யாது, தமிழகத்தை புறக்கணிக்குது இப்படின்னு ஒரு அவதூறை பரப்புகின்ற ஒரு கட்சியாகத்தான் இன்றைக்கு அவர் இருக்காங்க.
குறிப்பிட்ட ஜாதி கட்சி.
அதனால அதை பற்றி இல்லை. அண்ணன் சொன்ன மாதிரி இத்தனை எம்பி வச்சிருக்காங்கல்ல, பாராளுமன்றத்துல யாராவது தைரியம் இருந்தால், தில் இருந்தால், திராணி இருந்தால் அவர்கள் எழுப்பட்டும், அதற்கு மத்திய நிதியமைச்சர் புள்ளி விவரத்தோடு பதிலளிப்பார்.
ஆனா குறிப்பா அவங்க கெட்டு போனதுக்கு நீங்க தான் காரணம். ஏன்னா எங்க நியூஸே நீங்க போடுறது இல்லையா?